Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து நேற்று கொஞ்சம் மழை தூரிச்சு பார்த்தீங்களா, அதனால் இப்போ நம்ம தண்ணி ஊற்ற வேணாம், ஈவினிங் தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவ்வளோ நேரம் காலையில் வந்ததுலேருந்து ஒரு பராமரிப்பு வேலைகள்லாம் பார்த்தேன். கொஞ்சம் ஒரு இந்த பாருங்களேன், மல்பெரிக்கெலாம் கொஞ்சம் வெயில் பற்றாமல் அந்த பக்கம் முருங்கை மரத்துலேருந்து நிழல் விழ ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் இலைகள் உதிர்ந்த மாதிரி இருந்தது. ஸோ அவங்கள தூக்கி இங்கே வச்சு இங்கே இந்த பக்கம், அதாவது அந்த சைடு ஃபுல்லாக காய்கறிகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து இந்த பக்கம் கொஞ்சம் மரங்களாக வைக்க ஆரம்பித்தேன். இங்கே பாருங்கள், கல்யாண முருங்கை நல்லா அழகாக வந்திருக்காங்க பாருங்கள், கல்யாண முருங்கை. இது வந்து முல்லை, அப்புறம் இது ஒரு மல்பெரி, இது ஒரு மல்பெரி. அப்புறம் இங்கே ரெண்டு இது வந்து கொஞ்சம் வேறு ஏதாவது வாங்கி வைக்கணும். அப்புறம் நெல்லி வந்து அரை நெல்லி ரெண்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வீட்டு வாசலில் இது ஃபுல்லாக படர்த்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் ரெண்டு செடி பூச்செடி வச்சுருக்கேன். அப்புறம் முருங்கை ரெண்டு இதில் அகத்தி இருக்குது இந்த ஓரத்தில். ஸோ இந்த பராமரிப்பு வேலைகள்லாம் கொஞ்சம் பார்த்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இலைகளை வெட்ட வேண்டியது, பழுத்த இலைகளை இது பண்ணி விட வேண்டியது, அந்த மாதிரி வேலைகளெல்லாம் இப்போ ஓடுச்சு. ஸோ அதை செய்யும்போது உங்ககிட்ட சொல்லலை, வேலை ஆர்வத்தில் கட கட கடன்னு பணியில் இறங்கிட்டோம். அப்புறம் வேலை முடித்ததுக்கப்புறம் தான் அச்சச்சோ சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். வெயில் வந்துடுச்சு, இனி நம்ம வந்து கீழே இறங்கி போக வேண்டியதுதான். அடுத்து ஈவினிங் வந்து தான் அடுத்த பராமரிப்பு வேலைகள்லாம் பார்க்கணும். சரி, அப்படியே ஒரு சிலதெல்லாம் காமிச்சிடலான்னு பார்த்தேன். இங்கே பாருங்களேன், தெரியுதா? ரெண்டு கிடக்கா. அதுக்கப்புறம் ஐயோ, இந்த இடத்துல மட்டுமே மூணு பார்த்தேன், அதுக்குள்ளே இப்போ ரெண்டு தான் கண்ணுக்கு தெரியுது. இதுதாங்க பிரச்சனை. அப்புறம் நிறைய வந்திருக்கு. ஆனால் இது முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 பிஞ்சுகள் விட்டுருந்தாங்க. பட் இப்போ அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா பாலினேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வரக்கூடியதெல்லாம் வெம்பி வெம்பி போயிடும். நல்ல பாலினேஷன் ஆகினா தான் எல்லா காய்களுமே வந்து நமக்கு பிஞ்சுகள் ஃபுல்லாகவே பெருசு பெருசாக வரும். இல்லைன்னா ஒன்று பூக்கள்லேயே உதிர்ந்துடும். அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா பிஞ்சுகள் வந்ததுக்கப்புறம் வெம்பி போயிடும். ஸோ பாலினேஷன் கரெக்டாக நடக்கலைன்னா இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ இதில் ஒரு 30 காய் வந்ததில் இப்போ கொஞ்சம் ஒரு 5-6 காய் தான் கணக்கு தெரியுது. இந்த ஒன்று இருக்குது, 5-6 காய் தான் தெரியுது. இன்னும் அதில் எத்தனை வரப்போகுதுன்னு தெரியல. ஆனாலும் நம்ம அதுக்காகலாம் வந்து ஒரி பண்ண தேவையில்லை. நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய வண்டுகள் எல்லாம் வர வந்துட்டே தான் இருக்காங்க. ஸோ நமக்கு எப்படினாலும் காய்கள் நம்ம தேவையை பூர்த்தி பண்ணிடுவாங்க. அதுக்காக நம்ம வருத்தப்பட தேவையில்லை. இதில் என்ன தெரியுமா, இந்த மாதிரி நம்ம தேடிட்டே இருப்போம், ஆனால் நமக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா ஒரு பெருசாக ஒரு காய் கிடக்கும், நம்ம கண்ணிலே தட்டுப்பட்டிருக்காது. இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் உங்களுக்கு இருந்ததான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.